Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான க்ரன்ச்சீஸ் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அழகான க்ரன்ச்சீஸ் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன தைச்சது போக இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தில் தான் வந்து இவ்வளோ அழகாக வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். இது மாதிரி எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி குட்டி குட்டி பிட்ஸ் எல்லாம் வந்து நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து ஸ்டிச்சிங் போக மிச்சம் இருக்கிற கிளாத்து தான். இது மாதிரி பல விதமான கிளாத் எல்லாமே வந்து மிக்ஸ்அப்பாக இருக்குது. சிலதெல்லாம் வந்து சில்கில் இருக்குது, சிலதெல்லாம் காட்டனில் இருக்குது. இந்த மாதிரி எந்த கிளாத்தாக இருந்தாலும் அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு லாங் ஷேப்பில், அதாவது வந்து இந்த மாதிரி லென்த்தாக நம்ம எடுத்துக்கணும். இன்ச் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு வந்து கேப் விட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ஆல்ரெடி ஒரு சுடிதார் வீடியோ போட்டிருந்தேன், அதனோட பீஸு தான் இது. பூனம் சுடிதார் சுடிதாரோட பீஸு. இது மாதிரி நிறைய வந்து நான் ஸ்டிச் பண்ணதோட பீசஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதெல்லாமே வந்து இந்த மாதிரி லென்த்தாக வந்து இப்படி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ரெண்டாக மடித்து உங்களுக்கு அதில் ஸ்டிச்சு தெரியும், அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஸ்லிம்மாக நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மடிச்சுட்டு அந்த மடித்த எட்ஜில் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதுலேயும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது பூனம் கிளாத் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து வேணும் அப்படின்றதுனால பெரிய சைஸில் வந்து மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அதுவும் அதே மாதிரி எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து ஸ்லிம்மாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் ஏரியா நல்லா தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்லிம் ப கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்தெடுப்புலேயே ரொம்ப எட்ஜில் தைக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா தள்ளியே தைச்சிருங்க. அதுக்கப்புறம் வேண்டாத கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்பிக்கலாம். இப்போ நான் வந்து அதே மாதிரி தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு ஜஸ்ட் வந்து இதை அந்த கிளாத் எல்லாமே வந்து ரிவர்ஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த பேண்டை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். இந்த பேண்ட் வந்து நான் அமேசானில் வாங்கினேன். டென் மீட்டர் வந்து அப்படியே நான் செட்டாக வந்து அமேசானில் இருந்தது வாங்கினேன். இது நீங்கள் பக்கத்தில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், லூஸில் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
நார்மலாக வந்து டெய்லரிங் ஐட்டம்ஸ் கிடைக்கிற இடத்துல இந்த மாதிரி எலாஸ்டிக் க்ளூஸில் கொடுப்பாங்க. பாருங்கள், இப்போ இது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணதை எப்படி ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்றத காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நார்மலான ஊசியில், பெரிய ஊசியில் இந்த மாதிரி ஒரு எட்ஜை வந்து ஸ்டிச்சஸ் போட்டு ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்ட மாதிரி ஸ்டிச் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து அந்த ஹோல்குள்ளே அப்படியே வந்து இன்சர்ட் பண்ணி இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து அந்த நூலை இன்சர்ட் பண்ணி வெளியில் எடுக்கணும். அப்படி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சிருந்த தையல் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் ஆகி வரும். நம்ம ஊசியில் நூல் கோர்த்துருக்கோம், அந்த ஊசி உள்ளே போய் அப்படியே திருப்புறப்ப இந்த மாதிரி தையலெல்லாம் உள்ளே போய் ஃபினிஷான ஒரு போர்ஷன் வந்து நமக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நம்ம இந்த ரப்பர் பேண்ட், இந்த பேண்டை வந்து நம்ம இதுக்குள்ளே போடணும். பாருங்கள், இது மாதிரி நான் நார்மலாக அந்த ரன்னிங் இதுலேருந்து அப்படியே வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே நல்லா ஷ்ரிங்க் பண்ணி விடணும். ஷ்ரிங்க் பண்ணிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இதை சுருக்கிட்டு அந்த ரப்பர் பேண்டை அப்படியே வந்து ஒரு நாட் போடணும். பாருங்கள், இப்போ நான் வந்து அதை அப்படியே தேவையான அளவுக்கு ஷ்ரிங்க் பண்ணிட்டேன். அந்த பேண்டை வந்து ஷ்ரிங்க் பண்ணுறப்ப இந்த டிசைன் வந்து நமக்கு இந்த கிளாத்தெல்லாம் ஷ்ரிங்க் ஆகி ஒரு பூ மாதிரி டிசைன் கிடைக்கும்.
இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா நெக் பைப்பிங் வீடியோ பார்த்தீங்கன்னா இது எப்படி திருப்புறதுங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ரெண்டு
எட்ஜையும் வந்து கையிலேயே வந்து நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அழகான இந்த மாதிரி க்ரன்ச்சீஸ் வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணலாம். பாருங்கள், இதில் எவ்வளோ க்ரன்ச்சீஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. பலவிதமான கலரில் நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காகவே நம்மளால் க்ரன்ச்சீஸ் வந்து ரெடி பண்ண முடியும். நீங்கள் ஒன்றுமே ஸ்டிச்சஸ் பண்ணல, எந்த ஒரு கிளாத்தும் உங்ககிட்ட அவைலபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட சாரீஸில் வந்து ஒரு போர்ஷன் ரொம்ப சின்ன குவான்டிட்டி தான் வந்து இதுக்கு தேவைப்படும். அதனால் நீங்கள் உங்களோட கிளாத்லேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம்.
க்ரன்ச்சீஸ் மட்டும் இல்லாமல் அழகான ஷோ பீஸும் வந்து நம்மளால் இந்த கிளாத்தை யூஸ் பண்ணி பண்ண முடியும். அதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க ஐ கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள்.
இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது சிம்பிளாக ஒரு புடவையோட பார்டர் தாங்க. அது எவ்வளோ அழகாக ஃபினிஷ் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து அந்த பூனம் சாரியோட பிட்டு, அது பாருங்கள் இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. ஒரு சிலது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. என்னோட சைஸ் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து ஒரு சுடிதாரோட கிளாத்து தாங்க இது. இது பாருங்கள், நல்லா வந்து பட்டு பட்டு கிளாத்து தான் வந்து இது பெரிய சைஸில் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து குட்டியாக வந்து க்ரன்ச்சீஸ் நார்மலாக யூஸ். இதுவும் வந்து ஒரு சுடிதாரோட பீஸு தான். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நிறைய பீசஸ் இருக்குது, இது என்ன பண்ணுறது தெரியாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் தாங்க ஆச்சு இது செய்கிறதுக்கு. நம்ம வீட்டில் நமக்கு மேட்சிங்கான க்ரன்ச்சீஸை நம்மளே ரெடி பண்ண முடியும்.
அதே மாதிரி உங்களுக்கு கிளாத் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த பழைய நம்மளோட ஷால்ஸ் எல்லாம் இருக்கும், நல்லா க நல்ல அழகழகான ஷால்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். இதை எடுத்து வைக்கிறேன். ஒரு பேஸ்கெட் நிறைய நமக்கு க்ரன்ச்சீஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கிளாத்ஸை யூஸ் பண்ணுங்கள், ஷாலை யூஸ் பண்ணிக்கோங்க. சாரீஸ் வந்து மேட்சிங் பண்ணணும் அப்படின்னா உள் சாரியோட ரன்னிங் பீஸ் உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு தாராளமாக இந்த மாதிரி ஒரு அழகான பேண்டை ரெடி பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you, thanks for வாட்சிங்.